கேட்டுக்கு போகிற வாசல் வந்து விசாலமா இருக்கு, அதுல பிரவேசிக்கிறவர்கள் ஜீவனை கண்டடைய முடியாது. அதனாலதான் கர்த்தர் ஒரு வழியை நமக்காக உண்டு பண்ணினார். அவர் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்து ஒரு மீடியேட்டராய் உங்களுக்காக ஒரு வழக்காடுகிற ஒரு தகப்பன் உண்டு, உங்களுக்காக பரிந்து பேசுகிற ஒரு தகப்பன் உண்டு. நரகத்திலிருந்து மீட்டு நம்மை பரலோகத்துல சேர்க்கிற நல்ல மெய்ப்பனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய நம்மெல்லாம் ஆடுகளாய் இருக்கிறோம், மேய்ச்சல் ஆடுகளாய் இருக்கிறோம். ஆமென். அவருடைய மேய்ச்சலுக்குள்ளே நாம் போகும் பொழுது உள்ளும் புறமும் மேய்ச்சலை கண்டடையத்தக்கதாக கர்த்தர் நம்மை கரம் பிடித்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். இந்த நாளிலும் இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் அதிக அதிகமாய் ஆசீர்வதிக்கிறார், நிரப்புகிறார். ஹல்லேலூயா. அவர் நம்முடைய வாழ்க்கையில வரும் பொழுது அங்கே சமாதானம், அங்கே சந்தோஷம். ஹல்லேலூயா. பாருங்க, இந்த ஏசாயா அறுபத்தி ஆறுல பனி பனிரெண்டாவது வசனத்துல அந்த கடைசி பகுதி நீங்க வாசித்தீங்கன்னா, இடுப்பில் வைத்து சுமக்கப்படுவீர்கள், முழங்காலில் வைத்து தாளாட்டப்படுவீர்கள். ஆமென். முழங்காலில் வைத்து நீங்க தாளாட்டப்பட போறீங்க. ஹல்லேலூயா. இந்த கிறிஸ்துமஸ் மாதத்திலே நீங்கள் வந்து தாயை போல அவர் உங்களை தேற்றி, நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். எருசலேம்னா என்னன்னா வீடுதான், நம்முடைய வீடுதான் எருசலேம். ஹல்லேலூயா. நீங்க எருசலேம்ல வீ உங்க வீட்டுக்குள்ள நீங்க தேற்றப்படுவீங்க. ஹல்லேலூயா. பாருங்க, சௌந்தரியம் அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். கர்த்தருக்கு பயப்படுகிறவன் எவனோ அவனுடைய கையின் கிரியைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். கர்த்தருடைய பாதத்திலே நம்ம கர்த்தருக்குள்ளே நம்ம இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஒலிவ மர கன்றுகளைப் போல நம்மை பிரகாசிக்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் அவருடைய பிரகாரங்களிலே செழித்திருப்பார்கள். ஆமென். நம்ம நம்மளை செழிக்க செய்கிற தேவன் நீதிமான் பனையை போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல வளருவான் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வாக்குகள் ஒரு நாளும் வீணாகாது. நீங்கள் கர்த்தரை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தருடைய பாதையிலே நம்ம அவருடைய சத்தத்துக்கு நம்ம செவி கொடுக்கும் பொழுது நம்மை நல்ல பனை மரத்தை போல, நீதிமான் பனையை போல செழித்து வளர கர்த்தர் அனுக்கிரக பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை. பாருங்க, கர்த்தருக்கு நீங்க வழியை ஆயத்தப்படுத்துங்க. அவர் அவர் அவருக்கு வாசல்களை திறந்து கொடுங்க, இருதயமாய் கதவை திறந்து கொடுங்க. அவர் வந்து சூழ்நிலைகள் எல்லாம் மாற்றுவார். எல்லாம் சந்தோஷமாய் சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை தருகிறவர். அல்லேலூயா. பாருங்க, நெறிந்த நாணலை போல இருக்கிறவர்களை கர்த்தர் ஒலிவ மரங்களாய் கேதுரு மரங்களாய் கர்த்தர் மாற்றுகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. கடந்த நாட்டில் நான் இதை நான் நினைச்சிட்டு இருந்தேன்.
ஒரு ஒரு சின்ன நாணலை போல நம்ம இருக்கிறோமா? அங்கேயும் இங்கேயும் சாய்ந்துட்டு அப்படி இருக்கிறோமா? ஆண்டவர் நிலையான ஒரு ஆசீர்வாதத்தை, நிலையான ஒரு அஸ்திபாரத்தை கர்த்தர் அஸ்திபாரமாய் அவரே வந்து நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். எவ்வளவு நல்ல தேவனை நாம் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். இங் இம்மையில மாத்திரமல்ல, மறுமையிலும் கா காணப்படாத அந்த மகிமையுள்ள ராஜ்யத்தை சுதந்திரிக்க கர்த்தர் அனுக்கிரக பண்ணுகிறவரா நம்மை தேடி வந்தார். ஹல்லேலூயா. என் பிள்ளைகளை ஏன் இப்போ இப்போ நம்ம பிள்ளைகளை எங்காவது இருந்தால் நம்ம மறந்துட்டு இருந்துருவோமா? எப்படியாவது நம்ம தே நம்ம வந்து அவங்கள பக்கத்தில் கொண்டு வந்து அவங்கள நேசிச்சு அவங்கள எப்படியாவது வாழ வைக்கணும் எப்படின்னு அப்படின்னு தான் நம்ம துடிப்போம் இல்லைங்களா? அதே போல தான் ஆண்டவரும் என்ன செய்கிறாருன்னா, அவருடைய பிள்ளைகளை ஒரு நாள் இழந்து போக அவர் விரும்புவதே இல்லை. ஒரு ஆத்துமா கூட அவர் நரகத்துக்கு போவதை கர்த்தர் விரும்புவதே இல்லை. ஹல்லேலூயா. அவருடைய ஜீவனை கொடுத்து சத்ருவின் கரத்திலிருந்து அவர் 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 மீட்டெடுக்கவே அவர் துடித்து கொண்டு இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. அவருடைய ஏக்கமெல்லாம் என்னுடைய பிள்ளைகளை நான் தே தே பெற்றுக்கொள்ள வேண்டும் சொல்லி எங்கே ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளை இழந்தாரோ அந்த அந்த இழந்ததை திரும்ப பெற்றுக்கொள்ள தான் கர்த்தர் தேடி வந்தார். ஹல்லேலூயா. ஒரு நிமிஷம் நம்ம கண்களை மூடி நம்ம ஜெபிப்போமா? ஆண்டவரே, நீர் எத்தனை நல்லவர் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே அப்பா, உம்முடைய அன்புக்கு அளவே இல்லப்பா. உம்முடைய அன்பினாலே உம்முடைய இரக்கத்தினாலே எங்களை தேடி வந்தீரே ராஜா. அப்பா ஸ்தோத்திரம். உங்க பாதத்தை முத்தமிடுகிறோம். எங்க ஆவி ஆத்தும சரீரம் முழுவதும் கர்த்தாவே உங்க பாதத்திலே படைக்கிறோம் ஆண்டவரே. நீர் ஆண்டவரே அப்பா, நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக நீர் ஆண்டவரே எங்களுக்கு கிருபையை தருகிற தேவன், எங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருகிறவர், செம்மையான பாதையில் எங்களை நடத்துகிறவர், எங்களுக்கு முன்பாக ஆண்டவரே கோணலை செவ்வையாய் மாற்றுகிற தேவன் ஆண்டவரே, பள்ளங்களெல்லாம் நிரப்புகிறவர். ஹல்லேலூயா. அப்பா பரிபூர்ண நன்மை அடைய செய்ய ஆண்டவரே நீர் எங்களை தேடி வந்தீர் ஆண்டவரே. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான், நானோ நித்திய ஜீவனை கொடுக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர ராஜா. ஆண்டவரே நீர் ஆண்டவரே எங்களை பரிபூர்ணம் அடைய செய்கிறவர், நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியா ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே நீர் வழியை ஆண்டவரே அப்பா தெரியப்படுத்தும்படியா வழியை உண்டாக்கினீரே. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. பரலோகத்தை ஆண்டவரே பூமியில இணைத்து கர்த்தாவே எங்களுக்கு பரலோக பாக்கியத்தை அறிந்து கொள்ள பெற்றுக்கொள்ள சுதந்திரிக்க நீர் கொடுத்த கிருபைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு ஆண்டவரே இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கரம் அமரட்டும் ஆண்டவரே. அப்பா அவருடைய வீட்டிற்குள்ள அவருடைய சரீரத்துல அவருடைய வாழ்க்கையில நீங்க பிரவேசிங்க. உங்க ஆண்டவரே ஆவியானவர் இறங்கி ஆண்டவரே நீங்க ஆண்டவரே அசைவாடுங்கப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. அவருடைய கண்ணீரெல்லாம் நீங்க துடைங்கப்பா ஆண்டவரே. வியாதி விக்கினங்கள் எல்லாம் மறைந்து போகட்டும் அப்பா. கேன்சர் குணமாவதாக ஆண்டவரே, படுக்கைகள் மாறுவதாக கர்த்தாவே அப்பா. இருளான காரியங்கள் மறைந்து போவதாக. யார் என்னை விடுதலையா ஆக்குவார் என்று சொல்லி தவித்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை அப்பா நீங்க இப்பொழுது நீங்க விடுதலை ஆக்குகிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவளுடைய ஆண்டவரே அனைத்து நீங்க முத்தமிடுகிறதுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நீ வார்த்தையை அனுப்பி குணமாக்குகிற தேவன் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். நீ அவர் அவர் உன் அக்கிரமங்களெல்லாம் மன்னித்து உன் நோய்களை குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி கிருபையினாலும் நன்மையினாலும் முடிசூட்டி கழுகுக்கு சமானமாய் திரும்ப வால வயது போலாக்கி ஆண்டவரே கிருபையினாலும் நன்மையினாலும் நிரப்புகிறவர் நீர் ஒருவரே கர்த்தாவே, நீரே ரட்சகர் ஆண்டவரே. உம்முடைய பாதத்துல படைக்கிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். அரும ரட்சகரும் மீட்பருமாய் இயேசுவின் வல்லமுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் அதிக அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. அஹ் நீங்க சந்தோஷமா இருங்க. இந்த மாதம் முழுவதும் நீங்க வந்து அஹ், ந- நல்லா எல்லாருக்கும் உங்களால் முடிந்த உதவிகளை செய்து மற்றவங்களை நேசிங்க, ஏழைகளை விசாரிங்க. அஹ் கர்த்தர் உங்களுக்குள்ள அஹ், இருக்கிறார். அஹ், ஜீவ ஜீவ விருட்சமாய் அஹ், அவர் வந்து உங்களை தழைக்க செய்கிறவராய் உங்களுக்குள்ளே இருக்கிறார். நீங்க சந்தோஷமா ஊழியம் செய்யுங்க. அநேக அநேகருக்கு எல்லாவற்றையும் கொடுத்து நீங்க உதவி செய்யுங்க. எங்களுக்காக ஜெபிச்சு கொள்ளுங்க. அஹ், கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen, amen.